வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது குரூப் ஃபோர் சிலபஸ் படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். வர ஞாயிற்றுக்கிழமை அலகு மூணு எழுதும் திறனில் ரெண்டாவது சப் டாபிக் முழுமைக்கும் வர ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் இருக்குது. ஃப்ரீ டெஸ்ட்டு தான், யார் வேணும்னாலும் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ரெண்டாவது சப் டாபிக்கு கீழே வர இளமை பெயர், பசுவோட இளமை பெயரை இளமையில் பசுவோட என்னன்னு சொல்லுவோம், பசு கன்று. அதே மாதிரி ஆடு என்னன்னு சொல்லுவோம், ஆடு குட்டி. ஓகேங்களா? இந்த மாதிரி இளமையில் ஒவ்வொரு விலங்கையும் நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்றத தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கான புக் சோர்ஸ் எடுத்தோம்னா எயிட் ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? எயிட் ஸ்டாண்டர்ட் நியூ புக் எட்டாம் வகுப்பு முதல் பருவத்தில். ஓகேங்களா? எயிட் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் டேர்மில் ஃபஸ்ட் இயர்லேயே இந்த ஒரு பாக்ஸ் டேட்டா இருக்கும். ஓகேங்களா? இதை பார்க்க போகிறோம். சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. அடுத்த புக் சோர்ஸ் ஐந்தாம் வகுப்புக்கு போய் ஆகணும். ஓகேங்களா? ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன். ஓகேங்களா? இதுலேயும் நமக்கான சோர்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு அடுத்ததாக எயிட் ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? எயிட் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் டேர்ம் ஒனில் இந்த டேட்டா இருக்குது. ஓகேங்களா? விலங்குகளோட இளமை பெயர், அது மட்டும் இல்லாமல் காய்களோட இளமை பெயர். ஓகேங்களா? இதையும் பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்ததாக சின்ன சின்ன கொஷின்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி பொறுத்துக, இதெல்லாம் ஓல்டு புக் கண்டென்ட்டில் இருக்குது. இதை பார்த்துட்டு கடைசியாக ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்க்க போகிறோம். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தா மட்டும்தான் கேள்விகள் எப்படி வருதுன்ற புரிதல் நமக்கு வரும். ஓகேங்களா? பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு எட்டாம் வகுப்பு எயிட் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில். ஓகேங்களா? இன்றைக்கி பார்க்க போகிறது இளமை பெயர்கள். ஓகேங்களா? இதை மட்டும்தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? புலி, புலியோட இளமை பெயர் என்னென்னா பழர். இல் புலியோட இளமை பெயர் என்ன? பழர். அடுத்ததா சிங்கம், சிங்கத்தோட இளமை பெயர் என்னன்னா குருளை. சிங்கத்தோட இளமை பெயர் என்னன்னா குருளை. அடுத்ததா யானை, யானையோட இளமை பெயர் என்ன? கன்று. பசுவோட இளமை பெயர் கன்று. நல்லா கவனிக்கணும். யானை பசு ரெண்டுத்துக்குமே என்ன வரும்? கன்று. யானைனாலும் கன்று தான், பசுனாலும் கன்று தான். ஆடு, இது நம்ம பேச்சு வழக்கிலே வந்துடும் ஆட்டுக்குட்டின்னு. ஓகேங்களா? அப்போ ஆட்டுக்குட்டிக்கு நமக்கு கவலை இல்லை. வித்தியாசமாக இருக்கிறது புலிக்கு பழர், சிங்கத்துக்கு குருளை. ஓகேங்களா? அடுத்ததாக யானை பசு ரெண்டுத்துக்குமே கன்று. ஓகேங்களா? இது எயிட் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிற கண்டென்ட். இன்னொரு வாட்டி ரிவிஷன் பண்ணிடலாங்களா? புலிக்கு என்ன? பரள். சிங்கத்துக்கு குருளை, யானைக்கு கன்று, பசுவுக்கு என்னன்னா கன்று தான். அப்போ யானை பசு ரெண்டுக்குமே கன்று, ஆடுக்கு குட்டி. ஓகேங்களா? அடுத்ததாக வேறு புக் சோர்ஸுக்கு போகலாம். ஐந்தாம் வகுப்பு. ஓகேங்களா? ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் பாருங்கள், ஆடுக்கு என்ன? குட்டி, ஆடு குட்டி. கோழிக்கு குஞ்சு, கோழி குஞ்சு. ஓகேங்களா? இதுவும் பேச்சு வழக்கிலே நமக்கு ஆன்சர் வந்துடும். குதிரைக்கு பாருங்கள், இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கிறது பாருங்கள். குதிரைக்கு கன்றுன்னு வருமா குட்டின்னு வருமா நிறைய டவுட் இருக்கும். குதிரைக்கு என்ன வரும்? குதிரை குட்டி. குரங்குக்கும் குட்டி. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக இருக்கிறத சேர்த்து படிச்சுக்கோங்க. குதிரைக்கும் குரங்குக்கும் என்ன வரணும்னா குட்டி. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? யானைக்கும் பசுவுக்கும் கன்றுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ குதிரைக்கும் குரங்குக்கும் குட்டி. அடுத்ததா மான்.
ஆல்ரெடி கன்றில் வேறு என்னென்ன பார்த்தோம்? நம்ம யானை பார்த்தோம், பசு பார்த்தோம். ஓகேங்களா? அந்த லிஸ்ட்டில் மானையும் சேர்த்துக்கோங்க. யானை, அடுத்ததாக பசு. இந்த மூணுத்துக்கு என்ன வரும்? கன்று. ஓகேங்களா? குட்டி எது எதுக்கு வரும்? குதிரைக்கு குட்டி, குரங்குக்கு குட்டி, ஆட்டுக்கு குட்டி. ஓகேங்களா? இது பேச்சு வழக்கில் ஆட்டுக்குட்டி நம்ம சாதாரணமாக போட்டுருவோம். இல்லை வித்தியாசமாக இருக்கிறது குதிரை குட்டி, குரங்கு குட்டி. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்று எது எதுக்கு வந்து வருது? மானுக்கு கன்று, யானைக்கு கன்று, பசுவுக்கு கன்று. ஓகேங்களா? யானை கன்று. அடுத்ததாக சிங்கம் குருளை, இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். புலி பழர், இதுவும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்ததாக கீரி பிள்ளை, இதுவும் பேச்சு வழக்கில் வந்துடும். அடுத்ததாக அணிற்பிள்ளை. அணிலோட இளமை பெயர் என்னன்னு பார்த்தோன்னா அணிற்பிள்ளை. ஓகேங்களா? திரும்ப ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிடலாங்களா? ஆடு குட்டி, வேறு எதுக்கு குட்டி பார்த்தோம்? குதிரைக்கு குட்டி, குரங்குக்கு குட்டி. அப்போ குட்டியில் மொத்தமாக மூணு இருக்குது. ஆடு குட்டி, குதிரை குட்டி, குரங்கு குட்டி. ஓகேங்களா? அடுத்ததாக கோழி குஞ்சு. அடுத்ததாக கன்றில் பார்த்தோன்னா மானு கன்று, யானை கன்று, பசுவுக்கும் கன்று. அடுத்ததாக சிங்கத்துக்கு குருளை, புலிக்கு பழர். அடுத்ததாக பிள்ளையில் ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? பிள்ளையில் ரெண்டு இருக்குது. ஒன்று கீரி பிள்ளை, இன்னொன்று அணிற் பிள்ளை. ஓகேங்களா? இது fifth standard school book. Fifth ஸ்டாண்டர்டில் டேர்ம் ஒன் புக்கில் இந்த டேட்டா இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு அடுத்ததாக வேறு எந்த புக் சோர்ஸ் போக போகிறோன்னா எயித்து ஓல்டு புக். இதுக்கு முன்னாடி பார்த்தது ரெண்டுமே நியூ புக். ஓகேங்களா? இப்போ பார்க்குறது இது எயிட் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் டேர்ம் ஒன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அணிற் பிள்ளை. ஆல்ரெடி நம்ம பிள்ளை பார்த்துட்டோம். அணிற் பிள்ளை, கீரி பிள்ளை. ஆல்ரெடி பிள்ளையில் ரெண்டு இருக்குன்னு பார்த்துட்டோம். என்ன? அணிற் பிள்ளை, கீரி கீரி பிள்ளை. ஓகேங்களா? அடுத்ததாக சிங்கக்குருளை, புலிப்பழர். ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். இப்போது இந்த கன்று லிஸ்ட்டில் புதுசாக ஒரு கன்று ஆட் ஆகுது. என்னென்னா எருமை கன்று. என்னென்னக்கு நம்ம கன்று பார்த்தோம்? பசுவுக்கு கன்றுன்னு பார்த்தோம். அடுத்ததாக யானைக்கு கன்றுன்னு பார்த்தோம், மானுக்கு கன்றுன்னு பார்த்தோம். இங்கே எருமைக்கு கன்று. கன்றில் இப்போது நாலு இருக்குது. மொத்தமாக கன்றில் என்னென்ன? பசு, யானை, மான், எருமை. அப்போது நம்ம என்ன பண்ணலாம்? பசு, எருமை. ஓகேங்களா? ரெண்டு ஒரே இனம் மாதிரி தானே இருக்கும். ஸோ பசு, யானை ரெண்டும் கன்று. அது இல்லாமல் மான், யானை. ஓகேங்களா? மொத்தமாக கன்று வந்து நாலு இருக்குது. பசு, யானை, மான், எருமை. நாலுத்துக்கும் இளமை பெயர் என்னென்னா கன்று. பிள்ளைக்கு ரெண்டு. ஓகேங்களா? அணிற் பிள்ளை, கீரி பிள்ளை. அடுத்ததாக இப்போ குட்டிக்கு வரும். குட்டிக்கு பாருங்கள் எத்தனை இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை குட்டி பார்த்தோம்? குரங்கு குட்டி ஒன்று பார்த்தோம். அடுத்ததாக குரங்கு குட்டி ஒன்று பார்த்தோம், குதிரை குட்டி ஒன்று பார்த்தோம், ஆட்டுக்குட்டி ஒன்று பார்த்தோம். ஓகேங்களா? மூணு தான் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், குதிரை குட்டி ஆல்ரெடி பார்த்தது. நாய், நாய்க்கும் என்ன சொல்லணும்னா நாய்க்குட்டி. ஓகேங்களா? அடுத்ததாக பூனைக்கும் பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி. இல்லை எத்தனை குட்டி பாருங்கள். அப்போ குட்டியில் மொத்தம் குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, கழுதைக்கும் குட்டி, பன்றிக்கும் குட்டி, எலிக்கும் குட்டி. இதில் வித்தியாசமாக இருக்கிறது பாருங்கள். கழுதை நம்ம என்ன நினச்சிருவோம், இதுவும் மாடு மாதிரி தானே இருக்குது, அதனால் இந்த கன்றுன்னு வருமானு கூட நம்ம கன்ஃபியூஸ் வரும். ஆனால் நம்ம இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா குதிரை ஓகேங்களா. கழுதை எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட குதிரை மாதிரி இருக்குங்களா. அப்போ குதிரையை குட்டின்னு சொல்கிறோன்னா கழுதையும் குட்டி. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. குதிரை குட்டி, அடுத்ததாக கழுதை குட்டி. ஓகேங்களா. அடுத்ததாக பன்றிக்குட்டி, எலிக்குட்டி. ஓகேங்களா. எலி பன்றிக்கும் குட்டின்னு தான் சொல்கிறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்றிக்கு என்ன வரும்? பன்றிக்கும் குட்டி தான், பன்றிக்கும் குட்டி தான், எலிக்கும் குட்டி தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குட்டியில் தான் நிறைய இருக்குது. ஓகேங்களா. அதில் பொதுவாக நம்ம எதை அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்னா நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, இது மூணுத்தையும் நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். எளிமையாக கண்டுபிடிக்க முடியாதது எதுனா குதிரைக்குட்டி. குதிரை மாதிரியே இருக்கிற கழுதைக்கும் குட்டி தான் வரும். ரெண்டு கிளியர் ஆகிடுச்சுங்களா? அதுக்கு அடுத்ததா பன்றிக்குட்டி, எலிக்குட்டி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்றிக்கும் குட்டி தான், எலிக்கும் குட்டி தான். பன்றிக்குட்டி, எலிக்குட்டி. அடுத்ததா குரங்கு குட்டி. ஓகேங்களா. மொத்தமாக குட்டியில் ஒன்று நாலு மொத்தமாக எட்டு இருக்குது குட்டியிலே. ஓகேங்களா. அப்போது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்ததில் கன்றில் நாலு பார்த்தோங்களா? கன்றில் மொத்தமாக நாலு. இந்த மாதிரி தனியாக கூட எழுதி வச்சுக்கோங்க. கன்றில் நாலு பார்த்துருக்கோம். என்னென்ன பார்த்துருக்கோம்? பசுக்கு கன்று, அடுத்ததாக யானைக்கு கன்று, அடுத்ததாக மானுக்கு கன்று, லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம்? எருமைக்கு கன்று. ஓகேங்களா. அடுத்ததாக பிள்ளை. பிள்ளைக்கு என்னென்ன பார்த்தோம்? அணிற்பிள்ளை, அடுத்ததாக கீரி பிள்ளை. அணிற்பிள்ளை, கீரி பிள்ளை. ஓகேங்களா. அப்போது பிள்ளையில் ரெண்டு. அடுத்ததாக கன்றில் பார்த்தாச்சு, பிள்ளையில் பார்த்தாச்சு. அடுத்ததாக குட்டி. குட்டியில் மொத்தமாக எட்டு இருக்குது. ஓகேங்களா. என்னென்னு பார்த்தோன்னா குதிரை, குதிரை மாதிரியே இருக்கிற கழுதை. ஓகேங்களா. அடுத்ததாக வித்தியாசமாக இருக்கிற பன்றி, எலி. ஓகேங்களா. பெரிய பன்றி, சின்னதாக இருக்கிற எலி. ஓகேங்களா. இப்படி பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. குதிரை, கழுதை, பன்றி, எலி. ஓகேங்களா. அதுக்கு அடுத்ததாக வேறு எதுக்கு குட்டின்னு பார்த்தோன்னா நாய்க்குட்டி, அடுத்ததாக ஆட்டுக்குட்டி, ஆடு. ஓகேங்களா. ஆடு, நாய்க்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி. அடுத்ததாக இன்னொன்று மிஸ் ஆகுது, நாய்க்குட்டி, ஆட்டுக்குட்டி, பூனைக்குட்டி. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்களேன். நாய், பூனை, பூனை, நாய். ஓகேங்களா. பூனை, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி, குரங்கு குட்டி, ஆட்டுக்குட்டி. ஓகேங்களா. இவ்வளோ தான். ஓகேங்களா. கன்றில் நாலு மொத்தமாக என்னென்ன? பசு, யானை, மான், எருமை. பசுக்கன்று, யானைக்கன்று, மான் கன்று, எருமைக்கன்று. ஓகேங்களா. பிள்ளையில் அணிற்பிள்ளை, கீரி பிள்ளை. குட்டியில் எடுத்தோன்னா குதிரை குட்டி, குதிரை மாதிரியே இருக்கிற கழுதை குட்டி, பெருசாக இருக்கிற பன்றி, அதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கிற எலி. பேர் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க.
நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, குரங்குக்குட்டி, ஆட்டுக்குட்டி. ஓகேங்களா? இது இல்லாமல் வேறு என்ன எக்ஸ்ட்ரா இருக்குது? சிங்கத்துக்கு குருளை, புலிக்கு பழர். ஓகேங்களா? அவ்வளோதான். கிட்டத்தட்ட மேக்ஸிமம் எல்லாத்தையும் இதிலே முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா என்ன படித்தோம்? சிங்கத்துக்கு குருளை, புலிக்கு பழர். ஓகேங்களா? இது ரெண்டு, அவ்வளோதான். இருக்கிற மேக்சிமமான இளமை பெயர்களை முடிச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்ததாக இந்த காய்களோட இள இளமை பெயரை பார்த்துடலாம். ஓகேங்களா? காய்களோட இளநிலை. ஓகேங்களா? இது இது என்னன்னு பார்த்தோன்னா இளமை பெயர்கள், இது காயோட இளநிலை. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இதுவும் அது கூட ரிலேட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் இதையும் பார்த்துருவோம். அவரை, அவரைக்கு என்ன சொல்லுவோம்? அவரை பிஞ்சு. ஓகேங்களா? தென்னங்குரும்பை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரை பிஞ்சு, இது ஈஸியாக ஞாபகம் இருக்கும் எல்லாருக்கும். அவரைனா என்ன? பிஞ்சு. தென்னம், தென்னங்குரும்பை, தென்னங்குரும்பை. மாவடு, இதுவும் ஈஸியாக போட்டுருவோம். இதுதான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வாழை கச்சல், வாழைக்கு என்ன? கச்சல். முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. ஓகேங்களா? ஈஸி. முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. இங்கே பாருங்கள், மொத்தமாக பிஞ்சில் மூணு இருக்குது. ஒன்று அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, அவரை பிஞ்சு. ஓகேங்களா? அப்போது பிஞ்சில் மூணு இருக்குது. என்னென்ன? அவரை, முருங்கை, வெள்ளரி. ஓகேங்களா? அடுத்ததாக குறும்பையில் ஒன்று. என்ன குறும்பை? தென்னங்குரும்பை. அடுத்ததாக மாவடு. அடுத்ததாக வாழை கச்சல். ஓகேங்களா? நம்ம இளமை பெயர்களை எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். புக்கில் இருக்கிற இளமை பெயர்கள் இவ்வளோ தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்லேருந்து பார்த்துடலாங்களா? புலினா பழர், சிங்கம்னா குருளை, யானைனா கன்று, பசுனா கன்று, ஆடுனா குட்டி. ஓகேங்களா? அதே மாதிரி ஆடுக்குட்டி, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு, குதிரை குட்டி, குரங்கு குட்டி, மான் கன்று, யானை கன்று, சிங்கம் குருளை, புலி பழர், கீரி பிள்ளை, அணிற்பிள்ளை. ஓகேங்களா? இதில் தான் என்னென்னா மொத்தமாக தொகுத்து கொடுத்துருக்குறாங்க எயிட் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில். கன்றில் மொத்தமாக நாலு இருக்குது, ஒன்று பசு. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். ஓகேங்களா? இப்போ நம்ம எழுதியிருக்கிற கன்றில் நாலு, பசு, யானை, மான், எருமை. இதோட இளமை பெயர்கள் எல்லாம் கன்று. அடுத்ததாக பிள்ளையில் பார்த்தோன்னா அணிற் பிள்ளை, கீரி பிள்ளை. அடுத்ததாக குட்டியில் குட்டியில் பார்த்தோன்னா மொத்தமாக எட்டு இருக்குது. குட்டியில் எட்டு இருக்குது. குதிரை குட்டி, குதிரை மாதிரியே இருக்கிற கழுதை குட்டி, பன்றி பெருசாக இருக்கிற பன்றி, அதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கிற ஆப்போசிட்டாக இருக்கிற எலி. பன்றிக்கும் குட்டி தான், எலிக்கும் குட்டி தான். அடுத்ததாக நாய்க்குட்டி, பூனைக்குட்டி. அடுத்ததாக குரங்கு குட்டி, ஆட்டுக்குட்டி. மொத்தமாக எட்டு. ஓகேங்களா? அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா சிங்கக்குருளை, புலி, பழ. ஓகேங்களா? அவ்வளோதான், இளமை பெயர்களை முடிச்சாச்சு. பிஞ்சு, பிஞ்சு வகையில் காய்களில் மூணு இருக்குது. அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. ஓகேங்களா? அடுத்ததாக குறும்பையில் தென்னங்குரும்பை. அடுத்ததாக மாவடு, வாழைக்கச்சல். ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பொறுத்துக்க இருக்குது. இது ஓல்டு புக்கில் இருக்கிற பொறுத்துக்கு தான். இப்போ இதை பொருத்திடலாங்களா? இவ்வளோ நேரம் நம்ம கிளாஸ் பார்த்துட்டோம். இப்போ இதை பொருத்தி பார்த்துடலாம். ஆடுக்கு என்ன வரும்? ஆடு குட்டி. மானுக்கு என்ன பார்த்தோம்? கன்று. கீரி எதில் வரும்? பிள்ளை. சிங்கம் எதில் வரும்? சிங்கம் சிங்கம் கீரிக்கு பிள்ளை, மாற்றி மார்க் பண்ணிட்டோம் பாருங்கள். கீரிக்கு என்ன வரும்? பிள்ளை. சிங்கத்துக்கு குருளை. கோழிக்கு என்ன வரும்? குஞ்சு. ஓகேங்களா? அவ்வளோதான். அதை படித்தோன்னா எளிமையாக இதை பொருத்திடலாம். அடுத்து இன்னொன்று இருக்கும். கீரிக்கு என்ன வரும்? கீரியோட இளமை பெயர். ஓகேங்களா? கீரிக்கு பிள்ளை, மானுக்கு கன்று, ஓகேங்களா? சிங்கத்துக்கு குருளை, பூனைக்கு குட்டி, எருமைக்கு கன்று. ஓகேங்களா? அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு டாபிக் தான். இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு வரலாம். இல்லை, நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் சால்வ் பண்ணால் தான் நம்ம இப்போ படிச்சிருக்கோம், நம்ம படித்ததை இவங்க எப்படி கேள்வியாக கேட்குறாங்க அப்படின்ற புரிதல் நமக்கு வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. கொஷின் நல்லா கவனிக்கணும். மரபு பிழையற்ற தொடர் இல்லை, பிழை உள்ள. அப்போது கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷனில் ஏதோ ஒரு தொடரில் பிழை இருக்குது, அது எந்த தொடர்னு நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், சிங்க குருளை. அப்போது சிங்கத்துக்கு குருளை தான் வரும். இந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது. குருவி குஞ்சு, நம்ம படிக்கவே இல்லையே அப்படின்னு டவுட் வரும். கோழி மாதிரி தான் குருவியும். ஸோ குருவிக்கும் குஞ்சு என்பது சரியான ஒரு பொருத்தம் தான். ஓகேங்களா? சரியான இளமை பேர் தான். மாங்கன்று, மாவுக்கு என்னன்னா கன்று துளித்து வருகிறது, இதுவும் கரெக்டு தான். கடைசியாக பாருங்கள், கீரி குட்டின்னு இருக்குது. கீரிக்கு என்ன வரணும்? கீரி பிள்ளைன்னு வரணும். ஓகேங்களா? பார்க்கும்போதே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுதுங்களா? கீரிக்கு குட்டின்னு இருக்குது. கீரிக்கு என்ன வரணும்? பிள்ளையில் மொத்தமே ரெண்டு தான், ஒன்று கீரி பிள்ளை, இன்னொன்று அந்நீர் பிள்ளை. அப்போது பிழையுள்ள தொடர் எதுனா கீரி குட்டி வரப்பில் ஓடுகிறது. ஆக்சுவலான கரெக்டான சரியான ஆன்சர் எதுன்னு வரணும்னா கீரி பிள்ளை வரப்பில் ஓடுகிறதுன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, புலி. இந்த புலியை வச்சு தான் நிறைய கேள்வி இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. புலிக்கு என்ன வரும்? பழர். புலிக்கு புலிக்கு பழர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, பிழை திருத்தம், மரபு பிழைகள் இளமை பெயரை தேர்க. சிங்கத்துக்கு என்ன படித்தோம்? சிங்கம் குருளை. ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான். ஓகேங்களா? அடுத்ததா மரபு பிழையை பிழைகளை நீக்கி எழுதுக. அப்போ மரபு பிழை இருக்கிற மாதிரி சொற்றொடர் கொடுத்துட்டாங்க. இப்போ இதிலிருந்து நம்ம சரியான சொற்றொடரை கண்டுபிடிக்கணும். பாருங்க, கோழி குட்டிகள்னு இருக்குது. கோழிக்கு நம்ம என்ன படித்தோம்? கோழிக்கு குஞ்சுன்னு படித்தோம். ஓகேங்களா? கோழி குஞ்சு, பூனை கோழி குஞ்சு பிடிக்க பூனை குஞ்சுகள்னு இருக்குங்க. ஓகேங்களா? பூனை பிஞ்சுகள் குஞ்சுகள். அப்போ என்ன வரணும்? பூனை குட்டி. அப்போது சரியான சொற்றொடர் எது? கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டி குட்டிகள் ஓடின. அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா பாருங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, கோழி குஞ்சுகள்னு இருக்கு, பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. அப்போது ஃபஸ்ட்டு சொற்றொடரே கரெக்டாக இருக்குது. அப்போது சரியான ஆன்சர் எது? Option A. ஓகேங்களா?
அப்போ சரியான விடை எது? இதுதான். கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் பூனை குட்டிகள் ஓடின. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி, புலியின் இளமை பெயர். புலியோட இளமை பெயர் என்ன? பழர். ஓகேங்களா? நிறைய எக்ஸாம்ஸில் புலியை வச்சு தான் கேள்வியே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்லை இணைக்க இணைக்க. புலி, திரும்பவும் புலி கேள்வி தான். புலிக்கு என்ன? பரள். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடியும் புலி கேள்வி தான். ஆனால் பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்லை இணைக்க. புலிக்கு என்ன வரும்? பழர். ஓகேங்களா? ஒரே கேள்வி தான், ஒரே இளமை பெயரை வச்சு எத்தனை விதமாக கேள்விகளை கேட்டிருக்காங்க பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் இளமை பெயரை வச்சு கேள்விகள் வருது. இல்லை ஒரு ஐடியா கிடச்சிருச்சுங்களா? நம்ம இளமை பெயர்களை முழுமையாக படித்தும் படிச்சிட்டோம், ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டோம். இல்லை அடுத்த வீடியோவில் ஒலி மரபு சார்ந்த தகவல்களை பார்க்கலாம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.